மதுரை டிவிஎஸ் ஸ்கூலில் கடந்த 39 வருஷமாக பணியாற்றுகிறேன். கொரோனா காலத்தில் நான் ஆற்றிய பணிக்காக இந்த ஜனாதிபதி விருதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டேன். அந்த விருது வாங்கிய பிறகு நம்முடைய தமிழக முதல்வர் மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களின் வாழ்த்தினை பெறுவதற்காக நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு கல்வித்துறை மாணவர்களுக்காக எண்ணற்ற வசதிகளையும் வாய்ப்புகளையும் வழங்கி வருகிறது. எல்லா வகையிலும் சிறப்பான சேவையை கொடுக்கின்றது. தமிழகம் எப்போதும் கல்வியிலே முன்னோடி மாநிலமாக திகழ்வதற்கு தமிழக அரசின் சிறப்பு திட்டங்கள் தான் காரணம். என்னுடைய விருதுக்கான காரணமான வீடியோ லெசனும் அதுதான். மாணவர்களுக்காகவே சிறப்பாக காணொளி வாயிலாக தயாரிக்கப்பட்டு அனைத்து டிவி சேனல்கள், அரசு வழங்கிய மடிக்கணினிகள், வாட்ஸ்அப் அனைத்து வழியாகவும் அந்த பாடப்பகுதிகள் ஒளிபரப்பப்பட்டதனால் மாணவர்கள் நன்றாக படித்தார்கள். கொரோனா காலத்தில் தேக்க நிலை ஏற்பட்டாலும் அந்த ஆண்டிலும் 100% தேர்ச்சி அடைந்தார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இது போன்ற வசதி வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்ததற்காக தமிழக அரசுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.